எப்படி ஃப்ளஃபியாக இருக்குது பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான க்ரீம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு ரெண்டு நாளில் எனக்கு கிடைச்ச ரிசல்ட் தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணோம் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் கூட ஆட் பண்ணிவிட்டேன் ஏன்னா ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு கன்ஸிஸ்டன்சி வேணும் இந்த நல்லா லோ இருக்குது நான் இத்தனைக்கு நல்லா வாஷ் பண்ணிட்டேன் அதனால ஃபேஸ் நல்லா பண்ணி அப்படியே கைரில் இருக்கிற விட என் ஃபேஸில் வந்து ஒரு ரெண்டு மூணு மடங்கு நல்ல பிரைட் இப்போ இந்த க்ரீமை நம்ம எப்படி ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நான் அதை ஒரு கான்டெய்ன்காரில் ஃப்ரீ பண்ணிட்டேன் ஃபில் பண்ணிவிட்டு பாக்கி இருக்கிறத என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணிக்கலாம்னு இருக்கேன் வாங்க எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என் கை வச்சுக்கிட்டே பார்க்கற ஃபேஸில் அளவுக்கு வித்தியாசம் பார்த்தீங்களா நிறைய டிஃபரன்ஸ் இருக்குது அவ்வளோ ஒரு சூப்பரான கிளீன் தான் இன்னைக்கு நம்ம ப்ரிப்பேர் போய் இந்த கிளீம நம்ம எப்படி பிப்பேர் பண்ணுறது எப்படி நான் ஃபேஸ்சில் ரெண்டு நாள் எப்படி அப்ளை பண்ணேன் எல்லா அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம் நம்ம ஒரு சூப்பரான க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோங்க அதுக்கு என்ன எடுத்துருக்கோம் அப்படின்னா ரவை தாங்க எடுத்திருக்கோம் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற வெள்ளை ரவை இல்லை இது வந்து கோதுமை ரவை நமக்கு கடைகளில் எல்லா கடைகள்லேயுமே நமக்கு கிடைக்கும் அந்த ரவையை தான் நம்ம எடுத்துருக்கோம் இந்த கோதுமை ரவையை வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நான் ஒரு பவுலில் எடுத்துக்கிறேன் நீங்க அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம் எனக்கு போதுமான அளவு அப்படின்றதுனால நான் ரெண்டரை ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டேன் இப்போ இதை வந்து நம்ம ஊற வைக்கிறதுக்கு கண்டிப்பா மில்க் எடுத்துக்கோங்க காய்ச்சின பாலாக தான் பரவாயில்ல காய்ச்சாத பாலாக இருந்தாலும் பரவாயில்ல பெரும்பாலும் நீங்கள் வந்து பேக்கெட் பால் யூஸ் பண்ணாமல் நல்ல பசும்பாலாம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது இப்போ நம்ம பாலை ஊற்றிட்டோம் இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம் இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட ஊறினா போதும் அதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன பண்ணுறது பார்க்கலாம் இப்போ நான் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன் வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சுத்தமாக எடுத்துருக்கேன் எடுத்ததுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு சின்ன பவுலில் போட்டுக்கிறேன் அடுத்து வந்து ஒரு தக்காளி பழம் நல்லா பழுத்த தக்காளி பழமாக எடுத்துக்கலாம் அதையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி இந்த உருளைக்கிழங்கூட நம்ம எடுத்துக்கலாம் ஒரு தக்காளி ஒரு உருளைக்கிழங்கு தாராளமாக போதுங்க நான் சின்ன சின்னதாக தான் எடுத்திருக்கேன் இப்போ நம்ம ஆல்ரெடி பத்து நிமிஷம் ஊறிடுச்சு நல்லா இந்த ரவை பாருங்கள் அளவு திக்காக மாறிடுச்சு பாருங்கள் பத்து நிமிஷம் ஊற வச்சாலே நல்லா உங்களுக்கு ஊறிடும் இப்போ இந்த ஊர்ன ரவையை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த தக்காளி உருளைக்கிழங்கும் கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா அதை அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இது எல்லாமே நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம் நம்ம ஒரு மிக்ஸி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம் நல்லா க்ளீனான மிக்ஸி ஜாராக எடுத்துக்கோங்க அதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க இது எல்லாத்தையுமே உள்ளே ஆட் பண்ணிடலாம் தண்ணி மட்டும் சேர்த்துறாமல் இதே மில்க்லையும் நம்ம ரெடி பண்ணி எடுக்க போகிறோம் ஏன்னா நமக்கு ஒரு க்ரீம் மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் இல்லையா அதனால் நான் தண்ணி ஆட் பண்ணேங்க இப்போ இதை வந்து நல்லா நைஸாக எடுத்து வந்துடலாம் இப்போ நைஸாக அரைச்சு எடுத்தாச்சு உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியும் தெரியல ஆனால் ஒரு பிங்க் கலரில் நமக்கு தெரியும் இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டேன் இந்த மாதிரி லிக்விடாக தான் இருக்கும் ஏன்னா வீட்டில் நம்ம சேர்த்து போகலையே யாரும் லிக்விடாக தான் இருக்கும் இப்போ இதை வந்து நம்ம அப்படி யூஸ் பண்ண முடியாது இது வந்து க்ரீமாக நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறதுனால இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு வச்சு நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு இதில் வந்து வர ஸ்க்ரப்பை வந்து நம்ம ஃபேஸ்க்கு தான் யூஸ் பண்ண போகிறோம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் ஆனால் இது நல்லா எஃபெக்டிவாக இருக்கும் இந்த ஸ்க்ரப் நம்ம இதில் வந்து கோதுமை மாவு சேர்த்துருக்கனால நம்ம ஃபேஸை வந்து நம்ம சொல்லவே முடியாத அளவுக்கு ஃபேஸை ஒயிட்டன் பண்ணி கொடுக்குங்க அவ்வளோ ஒரு எக்ஸலண்டான ப்ராப்பர்ட்டி இந்த கோதுமை மாவு நம்ம மாவுக்கு பதிலாக கோதுமை ரவை எடுத்துருக்கோம் நீங்கள் மாவு கூட தாராளமாக இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் பாருங்கள் இது நல்ல ஸ்க்ரப் மாதிரி இருக்கும் நல்ல ஸ்மூத்தாகவும் இருக்கும் ஃபேஸில் நம்ம ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு இதை கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணாதீங்க ஃபர்ஸ்ட் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது இந்த ஸ்க்ரப்பை வந்து எடுத்து வச்சுக்கலாம் இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த ஸ்க்ரப் இருக்குது எடுத்து வச்சிருக்கேன் இதை நம்ம ஃபேஸில் எப்படி யூஸ் பண்ண பண்ணுறது அப்படின்றதையும் சொல்கிறேன் நான் பாருங்க நமக்கு நல்ல ஒரு திக்காக கொஞ்சம் லிக்யூடாகவும் இருக்குது ஒன்றும் பிரச்சனை இல்லை இப்போ நம்ம இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அப்படியே நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ண போகிறதுல ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம ஸ்டவையும் ஆன் பண்ணி விடலாம் இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த ஜூஸை வந்து டபுள் பாயிங் மெத்தடில் சூடுபடுத்த போகிறோம் இரவு ஒன்றுமே இல்லைங்க டேரெக்டாக சூடுபடுத்த வேண்டாம் இந்த மாதிரி மெத்தடில் நம்ம சூடுபடுத்தணும்னா நமக்கு நல்ல ஒரு க்ரீமியாக கிடைக்கும் இந்த க்ரீமுக்கு யூஸ் பண்ணியிருக்க அந்த மூணு பொருளுமே நம்ம ஃபேஸில் இருக்க பிக்மெண்டேஷன் நல்லா வந்து கிளியர் பண்ணிடும் அது மட்டும் இல்லை மேற்கொண்டு வராத அளவுக்கு அவ்வளோ ஒரு பாதுகாப்பாக நம்ம ஃபேஸை வந்து வச்சுக்கோம் இந்த கோதுமை ரவை அதாவது கோதுமை மாவு அவ்வளோ ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஒரு பொருளுங்க இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள் எக்ஸலண்டாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் ஃபர்ஸ்ட் டே எனக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைச்சுக்கு நான் பார்க்க போகிறோம் அதே மாதிரி அடுத்த நாளும் என் ஃபேஸ் வந்து எந்த அளவுக்கு அதே மெயின்டென் ஆகிருக்கு என் ஃபேஸ் மறுபடியும் எவ்வளோ பிரைட்டாக மாறுது அப்படின்னு அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ பாருங்கள் நான் நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தேன் அதுவும் நல்லா திக்காக மாறிடுச்சு பாருங்கள் லைட்டாக ஹீட் ஆனாலும் நல்லா திக்காக மாறிடும் எனக்கு கொஞ்சம் அந்த தண்ணியில் சிந்திருச்சு ஏன்னா சின்ன பவுலாக வச்சுட்டேன் அதனால் கொஞ்சம் தண்ணியில் சிங்கிருச்சு வேறு ஒன்றும் இல்லை அதனால அந்த மாதிரி கலராக தெரியுது சைடெல்லாம் நல்லா பாருங்கள் திக்காக மாறிடுச்சு பாருங்கள் இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படி நம்ம கீழே எடுத்து வச்சிடலாம் பாருங்கள் எப்படி இருக்கட்டும் நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக நமக்கு கிடச்சிருக்கு இப்போ இதை வந்து நான் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன் ஏன்னா இதில் வந்து ஒரு சில பொருட்கள் நம்ம ஆட் பண்ண போகிறோம் அதனால் மிக்ஸ் பண்ணணும் இல்லையா அதுக்காக நான் வந்து பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிட்டேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு இதுவே நமக்கு கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸ்க்கு மேலே நம்ம யூஸ் பண்ணலாம் அந்தளவுக்கு நமக்கு வந்து க்ரீம் கிடச்சிருக்கு நல்லா அதை கலந்து விட்டுடலாம் கட்டிகள் இல்லாமல் நல்லா அந்த மாதிரி கலந்துட்டோம்னா நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக நமக்கு கிடச்சிரும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க குரங்கள் எப்படி இருக்குதுட்டு நல்லா ஸ்மூத்தாக நமக்கு கிடச்சிருக்கு இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம சேர்க்க போகிறது அலோவேரா ஜெல் உங்களுக்கு நேச்சுரல் ஆலோவேரா இருந்தாலும் சரி அல்லது கடையில் வாங்கினால இருந்தாலும் சரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க நேச்சுரலாக அவங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அடுத்து நம்ம ஹனி தான் சேர்க்க போகிறோம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஹனியை வந்து சேர்த்துக்கோங்க அடுத்து நம்ம இது கூட வந்து ஆட் பண்ண போகிறது ரோஸ் வாட்டர் ரோஸ் வாட்டர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க இப்போ நம்ம மூணு பொருள் இதை வந்து சேர்த்துருக்கோம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும் உங்கள்கிட்ட பிளண்டர் இருந்தால் கூட தாராளமாக பிளெண்ட் பண்ணுங்கள் அது டிஸ்க் இருந்தால் கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் நல்லா ஸ்மூத்தாக நான் ஸ்பூன்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் எடுத்தது ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் நான் மிக்ஸ் பண்ணேன் எவ்வளோ சூப்பராக நமக்கு வந்து க்ரீமியாக வந்து பாருங்க நான் இன்னும் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் கூட ஆட் பண்ணிட்டேன் ஏன்னா கொஞ்சம் நான் கொஞ்சம் நமக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணாலும் ஒரு கன்சிஸ்டன்சி வேணும் இல்லையா அதனால் இன்னும் கொஞ்சம் நான் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள் எப்படி ஃப்ளஃபி அது பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான க்ரீம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு இப்போ இந்த கிரீமை நம்ம எப்படி ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்காக ஒரு கண்டைனில் ஃபில் பண்ணிக்கிறேன் ஃபில் பண்ணிவிட்டு பாக்கி இருக்கிறத என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணிக்கலாம் இருக்கேன் வாங்க எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம் மக்களே நீங்கள் நம்ம செம்ம சூப்பரான ஒரு க்ரீம் தான் ப்ரிப்பேர் பண்ணிப்போம் இந்த க்ரீமை தான் நம்ம ஃபீஸில் அப்ளை பண்ண போகிறேன் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் என்னன்னா இந்த பேக் வந்து அதாவது இந்த வந்து பிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு ஸ்க்ரப் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கோம் அதாவது நம்ம ஃபில்ட்ரு பண்ண பார்த்தீங்களா அந்த இதுதான் அப்படி இருக்குது இதை வந்து நம்ம ஃபேஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த பேக்கை வந்து அது இந்த க்ரீம் வந்து ஃபேஸ் வந்து பேக் மாதிரி அப்ளை பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு ஸ்க்ரப்பை வந்து ஃபேஸில் ஸ்க்ரப் பண்ணிட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம் நார்மலாக நீங்கள் ஒரு ஃபேஸ் வாஷ் மில்கெல்லாம் வச்சு ஃபேஸ் உடைக்கிறதுக்கு பதிலாக நம்ம இதையும் வேஸ்ட் பண்ணுவானே தான் நான் இதை அப்படியே ஃபேஸ்ல ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ணிக்கிறேன் சும்மா ஃபேஸ்ஃபுல்லாக அந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்றேன் நல்ல ஒரு மைல்டாக ஸ்க்ரப் கொடுத்துக்கோங்க இது ரொம்ப நல்ல ஸ்மூத்தாக இருக்கும் உங்களுக்கு ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு கீழே இந்த மாதிரி தரையிட் ஏதாவது ஒரு பேக் போட்டு நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்க இல்லைன்னா அப்படியே தரையிலாம் நான் பிறக்காக சொல்ல வரேன் ஆல்ரெடி இந்த பேக் வந்து அதாவது இந்த க்ரீமாவது நான் ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸில் அப்பே பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்குது சரி உங்களுக்கு அப்படியே லைவாக ரிசல்ட் காட்டிடலாம் அப்படின்னா இந்த க்ரீம் வேறு தீந்துருச்சு சரி அப்படி ப்ரிப்பேர் பண்ண முடியுது அப்படின்னு உங்களுக்கு காட்டிடலாம் வீடியோ போட்டலாம் அப்படின்னு நான் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறது என்னன்னா இப்படி ப்ளோ ஃபேஸ் க்ரீம் பேக்கெல்லாம் சொல்கிறீங்க எதை நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணுறது எவ்வளோ தான் அப்ளை பண்ணுறது எதை தான் அப்ளை பண்ணுறது அப்படின்னு வீடியோ பாருங்கள் உங்களுக்கு உங்கள் ஸ்கின்னில் என்ன ப்ராப்ளம் என்ன பண்ணணும் என்ன நமக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்னு நினச்சின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள் வீடியோ பார்த்துட்டு எல்லாத்தையும் நம்ம ப்ரிப்பர் பண்ண முடியாது உங்களுக்கு இது தேவையோ அந்த வீடியோ மட்டும் பார்த்து அதேமாரி ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள் ப நம்ம நல்லா ஒரு ஸ்க்ரப் பண்ணிட்டோம் ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது லைட்டாக நம்ம ஸ்க்ரப் பண்ணும்போது நம்ம ஃபேஸில் நல்ல ஒரு ப்ளோ கிடைக்கிட்டு பாருங்கள் எப்படி ஸ்க்ரப் பண்ணும்போது இந்த மாதிரி சர்க்குல மோஷனில் தான் ஸ்க்ரப் பண்ணணும் நல்லா இந்த இடங்கள்லாம் என்ன போய் தேய்ச்சிட்டு ரெண்டு கையிலும் ஸ்க்ரப் பண்ணிக்கலாம் தரலாமா நீங்கள் நான் ஒரு கையை மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ நான் ஃபேஸ் வந்து பண்ணிட்டு வந்துறேன் ஃபேஸாக நல்லா நம்ம தொடச்சிட்டேன் உங்களுக்கு முன்னாடி நான் ஃபேஸ் பாருங்க தொடச்சாணே எப்படி இருக்கிட்டு என்ன பேக் யூஸ் பண்ணாலும் எனக்கு வந்து ரிசல்ட் அப்படின்னு ஒரு ரிசல்ட் சொல்ல உங்களுக்கு என்ன ஒத்துக்குது கரெக்டாக உங்கள் ஃபேஸ்க்கு எந்த பேக் வந்து ஷூட் ஆகுது பார்த்துட்டு அதிகமாக ட்ரை பண்ணுங்க உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும் ரிசல்ட் கிடைக்காம இருக்கவே இருக்காது ஏன்னா நான் உங்களுக்கு தான் ரிசல்ட் கொடுக்குறேன் இப்போ பாருங்கள் என்னுடைய ஃபேஸில் வந்து நல்லா வந்து டர்ட்ஸ்லாம் கம்ப்ளீட்டாக போய் ஃபேஸ் ப்ரைட்டாக இருக்க பாருங்கள் நம்ம ஸ்கர் தான் பண்ணோம் நல்ல இந்த ஒயிட்டர்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு எல்லாமே போயிடுச்சு ஃபேஸ் கை பாருங்க என் ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்ஸ் இருக்குது உங்களுக்கு பார்த்தே தெரியும் நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு அப்புறமா அடுத்து வந்து பேக்கை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம் அதாவது இது க்ரீம் தான் ஆனால் நான் இங்கே ஃபேஸில் வந்து ஒரு பேக் மாதிரி அப்ளை பண்ண பேன் பண்ணிக்கேன் ஆனால் சூப்பராக ரிசல்ட் தருங்க இதை நீங்கள் க்ரீமாக யூஸ் விட ஒரு பேக்காக உங்கள் ஃபேஸாக யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க இப்போ ரிசல்ட் செம்மையாக இருக்கும் இதோட ரிசல்ட் அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்கும் மாதிரி நான் வந்து லீகருக்க பொருள்கள்லாம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்காக மாறாது ஒரு சில க்ரீம் வந்து அப்படி திக்காயிரும் நாளே ஆனால் இந்த க்ரீம் வந்து அப்படியே ஆகவே ஆகாது உங்களுக்கு அப்படி நல்ல சாஃப்டாக ஸ்மூத்தாகவே இருக்கும் கண்ணுக்கு அடியில காரணமா ஏதாச்ச நீங்க அப்ளை பண்ணிக்கலாம் மேலே கூட நான் அப்ளை பண்ணிடுறதுனால ஒண்ணுமே இல்ல உங்களுக்கு அவ்வளவு ஒரு சாஃப்ட்டான ஸ்மூத்தான தான தான் இருக்கும் உங்க ஃபீஸ்ல சுருக்கங்கள் வந்துட்டா அதை கூட நல்லாவே க்யூர் பண்ணிடும் நிறைய பேர் கருவளையத்துக்கு ஏதாவது சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்றீங்க கருவளையம் நீங்க யூஸ் பண்றதுக்கு கருவளையத்துக்கு மட்டுமே தனியாக யூஸ் பண்றதுக்கு இந்த மாதிரி பேக்க உங்க ஃபேஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி வந்தாலே போதும் உங்களுக்கு எல்லாமே ஈவன் ஒன்ல கிடைக்க இந்த கண்ணை சுற்றி இருக்கிற கருவலை எல்லாமே ரெடியூஸ் ஆகிடும் சூப்பராக போயிடும் உங்களுக்கு ஏன்னா இது நம்ம உடலை கிழங்காக சேர்த்திருப்போம் பெரும்பாலும் கண்ணை சுற்றி இருக்கிற கருவலை போகிறதுக்கு உருளைக்கிழங்கு ஒரு பெஸ்ட் ஹோம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த உருளைக்கிழங்கு அந்த ஜூஸ் அப்ளை பண்ணிட்டு வந்தாலே உங்க ஃபேஸ் இருக்க அது கண்ணுல இருக்க வந்து கண்டிப்பாக குறையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் ஆனால் இல்லை இன்னும் நம்ம ஆட் பண்ணி நம்ம ஃபேஸ்ல அப்ளை பண்ணுறது வந்து அப்ளை பண்ணும்போது நம்ம ஃபேஸ் வந்து நல்ல ஒரு ஈவென்ட் கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா அது அப்படியே ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு அப்படி எடுத்துரும் அப்படி நம்ம ஃபேஸும் நல்லா பிரைட்டாகவும் மாறிடும் மாதிரி நமக்கு டபுள் பர்பஸ் இருக்குது அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ண உங்கள் ஃபேஸில் நல்ல ஒரு இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிட்டோம் நான் இன்னைக்கு அப்ளை பண்ணிட்டேன் நாளைக்கு உங்களுக்கு அப்ளை பண்ணிவிட்டு அதையும் உங்களுக்கு லைவாக போகிறேன் டூ டேஸில் என் ஃபேஸ் வந்து அளவுக்கு சேஞ்ச் கிடச்சிருக்க அப்ப கண்டிப்பாக பாருங்கள் இன்றைக்கு நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம் இதே நாளைக்கு அடுத்த நாள் காலையில மறுபடியும் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட் பண்ண கட்டு போகிறேன் வீடியோவில் பாருங்கள் நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு ஒரு டொண்ட்டி மினிட்ஸ் போயிட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம் அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை இருக்குது நம்ம இந்த நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணாமல் கிச்சனில் ஏதாவது பேரைகளை பார்க்கலாம் வேலைப்போம் நம்ம ஃபேஸ் இருக்க பேக்கும் சூப்பராக காய்ச்சும் அதுக்கப்புறமேட்டு நம்ம ரிசல்ட் பார்த்துக்கலாம் நம்ம வேலை பார்த்துட்டே இருந்தோம் அது ஃபேஸ் வந்து ட்ரை ஆயிடுச்சு நம்ம ஃபேஸ் வந்து Hmm, mata nah, ini pipa diklom. Lighta lighta di malih. Lighta jatla, ur masa jukur itu nama cleaning pipa. Jadi nomor pips berita malih pipa karo barangnya hmm. biru, hmm. சொல்லவே வேணாம் என் பேஸ் வந்து சமையா பிரைட் மாதிரி இருக்கு ப அப்படியே வந்து வாவ் சமையா ரெசிபி கொடுத்திருக்கேன் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க இன்ன இந்த இன்னைக்கு நம்ம फर्स्ट டே प्रिपरेशन செகண்ட் டே ஆபரேஷன் அந்த ரெசிபியை பாருங்க ரெண்டு நாள் ஆபீஸ் ஏவல் பிரைட் அந்த இப்போ நான் செகண்ட் டே அப்ளை பண்ண போகிறேன் ஃபேஸில் ஃபர்ஸ்ட் டே எனக்கு கிடச்ச ரிசல்ட் கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகவே இல்லை நல்லா ப்ரைட்டாகவே இருக்குது ஃபேஸு அதுக்கு மேலேயே நான் இன்றைக்கி அப்ளை பண்ணிக்கிறேன் ஃபேஸ் நல்லா ப்ரைட்டாக மரபோது இன்னும் சூப்பராக எனக்கு ரிசல்ட் கிடைக்கப்போது அதாவது திக்காலாம் ஃபர்ஸ்ட் டே அப்ளை பண்ண மாதிரி அப்ளை பண்ணலங்க நான் லைட்டாக க்ரீம் மாதிரி ஃபேஸில் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள் லைட் வெயிட்டாக தான் இருக்குது நல்ல ஃபேஸில் அப்ளை பண்ணணும் ஃபேஸ் நல்லா அப்படியே க்ளோவாக தெரியுது பாருங்க இப்போ நமக்கு எப்படி ரிசல்ட் வருதுன்னு வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சுட்டு பார்க்கலாம் ஃபேஸ் பாருங்க எந்த அளவுக்கு ட்ரை ஆகுதுன்னா டைட்டாக இருக்குங்க நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கணும் நம்ம ஸ்கின்ன இந்த கிரீமாவது நீங்கள் யூஸ் பண்ணும்போது நேற்று வந்து நான் ஒரு பேக் மாதிரி ஃபேஸ்லாம் திக் கிளியாக போட்டேன் இன்னைக்கு வந்து வெறும் கிரீம் மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கேன் ஆனால் எப்படி இருக்கு பாருங்க நல்ல ஒரு ஷைனிங் க்ளோ எல்லாமே இருப்பாரு எப்படி இருப்பாரு ஃபேஸ் பல பல நல்ல ஸ்கின் பார்த்தாலும் டைட்டாக தான் இருக்கு பாருங்க இந்த மாதிரி தான் நமக்கு ஃபேஸு சூப்பராக ரிசல்ட் இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க இப்போ நான் இந்த கிரீம் வந்து ஃபேஸில் தொடர் பண்ணேன் உங்களுக்கு துடைக்கிறது ரொம்ப ஈஸி தான் லைட்டாக கிளாத் வச்சு அப்படி இல்லை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க ஒரு பிரச்சனை இல்லை ரொம்ப ரொம்ப ஈஸி ஒவ்வொரு க்ரீம் வந்து யூஸ் பண்ணும்போது அந்த நேரம் உங்களுக்கு ஃபேஸ் வந்து ஷைனாக க்ளோவாக தான் அதுக்கப்புறம் ஆயிடும் ஆனால் இது அப்படி இல்லை நீங்கள் எப்பயுமே உங்கள் ஸ்கின் டோன் வந்து இந்த மாதிரி நான் ஷைங்காக பார்க்கறதுக்கு பலன் இருக்கும் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க எவ்வளோ அழகாக ரிசல்ட் கிடைச்சிருக்கு செம்ம ரிசல்ட் கிடைச்சிருக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க எங்கள் கை பாருங்க இந்த அளவுக்கு ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது நல்ல வித்தியாசம் வித்தியாசத்தையும் உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் காட்டியிருக்கேன் பாருங்கள் ஃபேஸ் எப்படி இருக்கு பாருங்க ஷைனிங்காக க்ளோவாக பார்க்கறதுக்கு செம்மையான ரிசல்ட் கொடுத்துருக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் செகண்ட் நாளே அல்டிமேட்டாக இருக்க ரிசல்ட்டு எப்படி பண்ணிஎர் கமெண்ட்ல பண்ணுங்க இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இருக்கும் டார்க் ஸ்கின் இருக்குன்னு கவலைப்படாதீங்க அதனால ஒண்ணுமே கிடையாது உங்க ஸ்கின் வெள்ளையா வரது மட்டும் இல்லாமல் அதாவது ஒரு கண்டிப்பா உங்க ஸ்கின் கிடைக்கும் பாக்கிறது ஷைங்கா இருக்கும் கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க ஓகே பார்க்கலாம்